இறைவன் பல நாமங்களிலே இருந்தாலும் ஓர் நாமத்தை பிடிக்க வேண்டும், ஓர் நாமத்தை இறுக பிடிக்க வேண்டும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு இன்பம் வந்தாலும் சரி, எவ்வளவு கடக்க முடியாத கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதனையெல்லாம் கடந்து நாம் அவரையே பிடித்திருக்க வேண்டும். அதுதான் உன்னதம். ஒரு திருநாமத்தை சொல்லி திருநாமத்தை வழிபடுங்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதை வழிபட்டால், இம்மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கு இவர்கள் வசியமாவார்கள், அவர்கள் வசியமாவார்கள். வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? நம்ம மனசவே நம்மளால வசியம் பண்ண முடியாது. நீங்க வசியம் பண்ணி ஒரு இடத்துல நிறுத்துங்க மனசை, கஷ்டம். அப்புறம் பிறரை வசியம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? பணத்தை வசியப்படுத்தலாம். பணத்தை வசியப்படுத்தி, அடியேன் திருப்பி கூறுவது, உங்கள் மனதை உங்களால் வசியப்படுத்த முடிந்தால் அனைத்தையும் வசியப்படுத்தி விடலாம். அதை விட்டுவிட்டு மாறாக பல நாமங்களிலே இறைவனை வழிபடுவதன் மூலமாக பணம் வசியமாகும் அல்லது இன்னொரு நபர் வசியமாவார், இதெல்லாம் தவறு இல்லையா? நம்ம மனசவே நம்மளால வசியம் பண்ண முடியல, நம்ம மற்றவங்களை வசியம் பண்ண முயற்சி செய்கிறோம் அப்படின்னா அது பெரிய தவறு. முதலில் நம் மனம் நம் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும். அப்ப அதற்கு ஒரே ஒரு வழி என்னன்னு பார்த்தா சிவபெருமானை வழிபடுவது, தியானிப்பது, சிவபெருமானை எண்ணி தியானிப்பது. கஷ்டம் யாருக்குங்க வராம இருக்கு? இந்த உலகத்துல கஷ்டம் இல்லாத மனிதர்களை நம்மளால யாரையாச்சும் ஒருத்தரை கை நீட்டி காட்ட முடியுமா? இன்னாருக்கு கஷ்டமே வந்ததில்லை, வாழ்க்கையில் அவ்வளவு சந்தோஷமா இருக்கான். அவனுக்கு துன்பம்னா என்னன்னே தெரியாது, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கான். யாரையாச்சும் ஒருத்தர் அவங்களால காமிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டங்க. கோடி கோடியா பணம் இருக்கு, கார்ல போறாரு வர்றாரு, சொந்த பந்தங்கள் எல்லாம் சூழ இருக்கார். நீங்க என்ன சொன்னாலும் அந்த மனுஷனை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா அந்த மனுஷனுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். மனிதனாக பிறந்து விட்டாலே அவன் எதிர்பார்ப்புக்கு உள்ளாகின்றான். எதிர்பார்ப்பு அப்படின்னு இருக்கு ஒருத்தனுக்குன்னா அங்கே கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அவனுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு கஷ்டமும் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த எதிர்பார்க்கின்ற மனநிலையிலிருந்து தாண்டி நின்று யதார்த்தத்தை புரிந்து கொண்டு பார்ப்பவை எல்லாம் இறைவன் நமக்காக படைத்தவை, ஆனால் அதை கடந்து செல்ல வேண்டும், பார்த்து கடந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு வருகிறதோ அப்ப அவங்க மனசுல அந்த எதிர்பார்ப்பு குறைந்து விடுகிறது. எதிர்பார்ப்பு குறையும் பொழுது அந்த கஷ்டமும் குறைந்து விடுகிறது. அதுக்குத்தான் எப்பவுமே சொல்றது, பிடிச்சா உடும்பு புடியா பிடிக்கணும். யார? சிவபெருமான உடும்பு பிடியா பிடிச்சுக்கணும். அவர் அமைதியா இருக்கிறவர் தான், சிவனேன் இருக்கிறவர் தான். அவரை பிடிக்கும் போது அவரே எட்டி உதைத்தால் கூட, விடு என் காலை அப்படின்னு எட்டி விதித்தாலுமே கூட, அடியேன் கூறுவது ஐயன் அப்படி செய்ய மாட்டார். உதாரணத்திற்கு சொல்கின்றேன், விடு என் காலை அப்படின்னு ஐயன் எட்டி உதைத்தால் கூட, அவர் உதைத்த அந்த தன்மையிலும் கூட அவர் காலை விடாத பிடியாக நாம் பிடித்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பக்தியா இருக்கணும். அப்பதான் அந்த பக்தியில ஒவ்வொரு நிலையா மேலே போக முடியும். என்னதான் பண்ணாலும் நம்மளை விட்டு போக மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இறைவனுக்கு வரும். அப்பதான் உங்களுக்கு அல்லது நமக்கு அந்த உணர்தலை இறைவன் ஏற்படுத்துகின்றார். ஏதோ ஒரு நொடி பொழுதுல கண்டிப்பா செய்வார். ஏன்னா எல்லாமே நீதான் அப்படின்ட்டு இருக்கோம். எல்லாமே நீதான், சகலமும் நீதான், பார்ப்பவை எல்லாம் நீதான் அப்படின்னு இருக்கிறப்ப யாராச்சும் இன்னொரு திருநாமத்தை சொல்றாங்க, அதை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போங்க, பணம் சேரும் புகழ் சேரும் அப்படின்னாலும் நம்ம மயங்காம அந்த மாயை காட்படாமல், பா எனக்கு தெரிஞ்சது பஞ்சாட்சரம் தான், எனக்கு தெரிஞ்சது பஞ்சாட்சரம் தான், நான் சொல்றது பஞ்சாட்சரம் தான், இந்த பஞ்சாட்சரத்தை தவிர என் வாயில எந்த நாமமும் வராது அப்படிங்கிற அந்த உறுதிப்பாடோட நம்ம இருக்கோம்னா, இறைவன் சாட்சாத் உடனிருப்பவர் தன்னை வெளிப்படுத்தி, ஏன்னா மறைத்தல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா, உள்ளிருந்து மறைத்துக் கொண்டிருக்கின்றார்.
அப்படி இருக்கிறவர் தன்னை வெளிப்படுத்தி நமக்கு உணரச் செய்து நம் வாழ்க்கையை அடுத்த நிலை நோக்கி கடத்தி செல்வார் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம், கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். கண்டிப்பாக அப்பா நம்ம கையை பிடிச்சி அமைதியாக கூட்டு போவார். நம்ம அவர் போகிற வழியில் அப்படியே போகணும். அப்படியே அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு அப்படியே போகணும். அந்த வாழ்க்கை தான் நம்மளுக்கு ரொம்ப ஆனந்தமான வாழ்க்கை. இதைத்தானே எல்லாருமே எதிர்பார்க்கிறோம்.